அதிபதி சுக்கிரன் அப்படிங்கும் பொழுது இவர்கள் லேட்டஸ்ட் ட்ரெண்டு, ஃபேஷன், டெக்னாலஜி போன்ற அனைத்து விஷயங்களும் சனி உச்சங்கிறதுனால எது மக்களை சென்றடையும், எதை மக்கள் ரசிக்கிறார்கள் அப்படிங்கிறதை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்களோ அதுதான் ஹாட்ஸ்பாட்டு, அதுதான் ஃபேஷன், அதுதான் லேட்டஸ்ட்டு, அதுதான் ட்ரெண்டு, அதுதான் டாக் ஆஃப் the down. நிறைய அந்த சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறது, காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்கிறது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் வச்சிருக்கிறது, ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறது, இதெல்லாம் துளாராசி பெண்கள் கூட நாம் இந்த இடத்துல பார்க்கலாம். எங்கேயும் எதற்கும் யாரையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். கிளீனிங் ஸ்டாஃப் வரலையா, நானே க்ளீன் பண்ணுறேன். வாஷ்ரூம் க்ளீன் பண்ணுற ஆள் வரலையா, நானே அந்த வேலை பண்ணுறேன். செக்யூரிட்டி கார்டு வரலையா, நானே செக்யூரிட்டி கார்டாக போய் நிற்கிறேன். யாரையும் எதற்கும் எங்கும் எதிர்பார்க்காத நபர்கள் இந்த துளாராசி பெண்கள். அப்போ இவங்க ரொம்பவும் ப்ரொடக்டிவாகவும் ரொம்பவும் ஸ்மார்ட்டாகவும் ரொம்பவும் ஹார்ட் ஒர்க்காகவும் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை கிரகித்து கொண்டு இவங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர்கள் மேல் எல்லா பொறுப்பையும் ரெஸ்பான்சிபிலிட்டியையும் கொடுத்து விட்டு நாசுக்காக நவந்து விடுகிறார்கள், இல்லைன்னா நாசுக்காக வேடிக்கை பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை வந்து இவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு தான் இவர்களே உணர்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் ஒரு பரோபகாரம், ஒரு ஹெல்ப் பண்ண முந்தி கொண்டு வந்து அது செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள் தான்.